வணக்கம் மக்களே. அதிமுக ஒருங்கிணைந்து விட்டால் நமக்கு மவுசு குறைந்துவிடும் வெளியிட்ட பாஜக வியூகத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் மிகப்பெரிய திராவிட கட்சியாக அறியப்பட்டு வரும் அதிமுகவும் உலகத்திலேயே பெரிய கட்சியாக திகழும் பாஜகவும் 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் ஒரு வருடத்திற்கு முன்பாகவே கூட்டணி அமைத்து விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்தவுடன் பாஜகவிலும் அதிமுகவிலும் உட்கட்சி பிரச்சனை தொடங்கியது. கூட்டணி அமைத்த உடனேயே பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு பின் பாஜக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் புதிய பாஜக தலைவர் நயினாரின் செயல்பாடுகள் பிடிக்காமல் வெளியேறினார்கள். அதன்பின் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறிய செங்கோட்டையனை இபிஎஸ் அவர்கள் பதவியிலிருந்து நீக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை எதிர்கொள்ள முடியாத செங்கோட்டையன் அவர்கள் மத்திய அமைச்சர்களின் உதவியை நாடினார். அப்போதும் ஒரு மாற்றமும் நிகழவில்லை. கூட்டணியில் இருந்து வெளியேறியவர்களை இணைக்கும் முயற்சியிலும் பாஜக ஈடுபடவில்லை. இந்த சம்பவம் அனைத்திற்கும் பாஜக தான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அதிமுகவில் இருக்கும் பலவீனம்தான் நமக்கு பலம் என்று பாஜக நினைக்கிறது. இவர்கள் மீண்டும் ஒன்றிணைந்து விட்டால் பாஜகவுக்கான மவுசு அதிமுகவில் குறைந்துவிடும். கூட்டணி வைக்காமலேயே பிரிந்து சென்றவர்களின் ஆதரவை வைத்து ஆளுங்கட்சியாக ஆக முடியவில்லை என்றாலும் எதிர்க்கட்சியாக ஆகும் வாய்ப்பு உள்ளது. மேலும் இவர்கள் ஒன்று சேர்ந்து அதிக தொகுதிகளை கேட்டால் பாஜகவுக்கான தொகுதிகளும் ஆட்சி பங்கும் குறைந்துவிடும். இதையெல்லாம் கணித்த பாஜக இவர்களின் ஒருங்கிணைப்பில் கவனம் செலுத்தாமலும் அவர்களை மீண்டும் சேர விடாமலும் தடுக்கிறது என்ற கருத்தும் நிலவுகிறது. மேலும் கோபி நகர செயலாளர் பிரினியோ கணேஷ் நடிகர் எம்ஜிஆர் சிலையின் இருபுறமும் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி, ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளராக உள்ள ஏ.கே. செல்வராஜ் புகைப்படத்துடன் தன்னுடைய படத்தையும் வைத்து 2 பிளக்ஸ் பேனர்களை வைத்துவிட்டு சிலைக்கு மின் விளக்குகளால் அலங்காரம் செய்திருந்தார். இந்த நிலையில் அந்த பேனரை அகற்ற வேண்டும், இல்லை என்றால் தாங்களும் பேனர் வைக்கப் போவதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தரப்பினர் காவல் நிலையத்தில் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் பேனரை அகற்ற நகர செயலாளர் பிரினியோ கணேஷ் மறுத்ததோடு மட்டுமல்லாமல் பிளக்ஸ் பேனரை அகற்றினால் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்ததை தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டது. பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்ட சம்பவத்திற்கு இரு தரப்பினரும் மோதிக்கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டதைத் தொடர்ந்து நடிகர் எம்ஜிஆர் சிலை அருகே எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வைத்திருந்த பேனருக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என கடந்த மாதம் 5ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்ததைத் தொடர்ந்து அவர் வகித்து வந்த மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவிகளை பறித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களான முன்னாள் எம்பி சத்யபாமா, ஒன்றிய செயலாளர்கள் தம்பி என்கிற சுப்பிரமணியம், குறிஞ்சிநாதன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோரின் கட்சி பதவிகளையும் பறித்தார். அதைத் தொடர்ந்து கோபியில் அதிமுக இரு கோஷ்டிகளாக பிரிந்து செயல்பட்டு வரும் நிலையில தற்போது பிளக்ஸ் பேனரால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்கும். Thank you.